virudhunagar மாவட்டம் சிவகாசியில் மாநில அளவிலான தடகள போட்டிகள் இன்று தொடங்கியுள்ளது. சிவகாசி அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மைதானத்தில் 34வது மாநில அளவிலான தடகள போட்டிகள் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் தொடங்கி 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறுகிறது. ஒலிம்பிக் தீபம் ஏற்றி தொடங்கிய நிகழ்ச்சியில் virudhunagar மாவட்ட ஆட்சியர் கண்ணன் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் பெருமாள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று ஒவ்வொரு போட்டியிலும் முதல் 3 இடங்களை பிடித்த வீரர் மற்றும் வீராங்கனைகள் ஆகியோருக்கு பதக்கங்கள் அணிவித்து கௌரவப்படுத்தி ஊக்கப்படுத்தினர். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்து 3700 வீரர்களும் வீராங்கனைகளும் இப்போட்டியில் கலந்து கொண்டுள்ள நிலையில் 14 வயதுக்குட்பட்ட பிரிவிலிருந்து 20 வயதுக்கு மேற்பட்ட பிரிவு வரை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியே 10 பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் 100, 200, 400 மற்றும் 800 மீட்டர் ஓட்டம், தொடர் ஓட்டம், குண்டு, ஈட்டி மற்றும் வட்டு எறிதல், நீளம் தாண்டுதல், மும்முறை தாண்டுதல் என 28 வகையான போட்டிகளும் வீரர்களும் வீராங்கனைகளுக்கு நடத்தப்படுகிறது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இடையே நடத்தப்பட்டு வரும் இந்த தடகள போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வரும் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை அஸ்ஸாம் மாநிலம் கவுஹாத்தியில் நடைபெறும் அகில இந்திய அளவிலான தடகள போட்டியில் பங்கேற்க தமிழகத்திலிருந்து பரிந்துரைக்கப்படுவர் என இதன் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
virudhunagar மாவட்டத்தில் முதல் முறையாக 34வது AJWA fitness 34th Tamil Nadu junior and senior state championship நம்ம நடத்துகிறோம். இது சிறப்பான முறையில் 22ஆம் தேதி தொடங்கி 24ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. 3 நாள் நடைபெறுது. இதில் 3700 பார்ட்டிசிபென்ட்ஸு மொத்தம் 10 கேட்டகரியில் கலந்துக்கிறாங்க. இதிலிருந்து நம்ம நேஷ்னல்ஸ் டீமை அஸ்ஸாமுக்கு வர பிப்ரவரி 6ஆம் தேதி அஸ்ஸாமில் நேஷ்னல் நடக்குது. அதுக்கான தமிழ்நாடு டீமை தேர்வு செய்கிறதுக்கு தான் இந்த மீட் இந்த மாவட்டத்தில் நடந்துட்டுருக்கு. மெஃப்கோ இன்ஜினியரிங் காலேஜில் நல்ல முறையில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி திரு சிவராஜ் அவர்கள் ஒரு ஷார்ட் பீரியட்னாலும் நல்ல முறையில் அரேஞ்ச் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ பேரும் நல்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு களமாக இது அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் கலெக்டர் அவர்களும் எஸ்பி அவர்களும் மாவட்ட கலெக்டரும் எஸ்பியும் பங்கு பெற்று இந்த விழாவை தொடக்கி வைத்தார்கள். சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி. நான் சி லதா, தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். Okay sir.
Sir, இந்த லோக்கல் உடற்பயிற்சி ஆசிரியர் பெருமக்கள் இந்த நடுவு விழாவை போட்டோ வந்து காலையில ரிப்போர்ட் பண்ணீங்க. யாருமே இது வரைக்கும் வரல. கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்தீங்கன்னா அந்த
Hello. That happens to be the second heat of 60 meter. That happens to be the fourth heat of 60 meters for boys under 14. 14 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான 60 மீட்டர் முதல் தேர்ச்சி ஓட்டத்தின் துவக்கம் அது.
ஆமா, அது நீங்க வந்து நீங்க அதே ஆர்டர்ல.
18 வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் மும்முறை குதித்து தாண்டும் போட்டி ட்ரிபிள் ஜம்ப் போட்டியிலே தங்கப்பதக்கம் வென்ற Academy getting the bronze. 14 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் குண்டை K Mahamani. Next we call upon boys under 14 years winners of Ano Chryson. வெள்ளி பதக்கம் வென்றவர் அணியினை சேர்ந்த அசோக்குமார். இவர்களுக்கு virudhunagar மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு.